Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை subscribe பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேல் வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு ரொட்டீன் vlog தான். இன்றைக்கி நிதிக்குட்டிக்கு ஸ்கூல் இல்லை. அவங்க ஸ்கூலில் வந்து ஆனுவல் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்ச் ஃபஸ்ட்டுலேயே ஆனுவல் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கும். அதுக்கு மேலே ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா வெக்கேஷன் தான். அதனால் நேற்று ஒரு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. நீ அடுத்த எக்ஸாம் பத்து நாளுக்கு அப்புறம் தான் அடுத்த எக்ஸாம். அதனால் சரி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். விட்டோம் அப்படின்னா கேம் விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இப்போ தான் பிடிச்சி கொண்டாந்து உட்கார வச்சுருக்கேன். இன்னைக்கு நான் நேற்று பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் முடிஞ்சுச்சு. நீ அடுத்த எக்ஸாம் என்ன தம்பி?
மேத்ஸு.
ஆ, மேக்ஸ்.
மேத்ஸ்.
நீ அடுத்த எக்ஸாம் மேக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகம் லீவ் இல்லை, ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளோதான் லீவு. அதனால் சரி நீ கொஞ்சம் நேரம் பிடிக்கலாம். ஏன்னா மத்தியானத்துக்கு ஒன்றுமே செய்யலை. காலையில் சாப்பிட்டு இப்போ தான் தொடங்கி இருக்கிறோம். நீ மத்தியானத்துக்கு இனிமேல் தான் வந்து செய்யணும். நேற்று வந்து இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. மத்தியானம் எக்ஸாம் தான். மத்தியானம் போயிட்டு சாயங்காலம் வந்துட்டான். இனி அடுத்த எக்ஸாம் வந்து பத்து நாளுக்கு அப்புறம் மார்ச் பதினஞ்சாம் தேதி தான் அடுத்த எக்ஸாம். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கலாம். ஏன் இது இப்படி மேக்ஸ் படிக்கலாமா? ஏடு என்னென்ன போர்ஷன்
எனக்கே தெரியல.
தெரியலையா?
எனக்கு நீங்க போடலையே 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 நீங்க.
நான் ஆ நான் சொல்லலையா உங்கள்கிட்ட எது எதுன்னு?
ம்,
டீச்சரும் சொல்லலையா?
ம், ம்.
அப்போ மெசேஜில் ம் அதை சொ எழுதி தரேன். நீ இப்போ நான் மேக்ஸ் போட்டு தருவேன், நீ எழுதணும். ஓகே? என்ன
ஓகே.
பூவே கண்ணால் பார்த்தால் போதும்.
இது என்ன மச்சது கையில்?
தேங்காய்
அந்த அந்த கையில்.
தேங்காய் இதுவா?
ம் சிக்கன் நீங்கள் சொல்லாம கொள்ளாமல் எடுத்துகிட்டு வந்தா?
இது சிக்கன்.
என்கிட்ட சொன்னீங்களே சிக்கன் எடுத்துகிட்டு வரேன்னு.
இதுக்கெல்லாம் மீட்டிங் போட்டு பேசிட்டு எடுத்துட்டு வருவாங்க.
பின்ன யார் யார் செய்யறது? மணி பன்னெண்டாயிடுச்சு.
ஆம்பளைங்க வெளியே போயிட்டு வரும்போது என்ன தோணுதோ அதை வாங்கிட்டு வர வேண்டியதே.
ஆ ஆ என்கிட்ட சொல்லியிருந்தா ரெடி பண்ணி வச்சுருப்பேன்ல.
செஞ்சு கொடுக்கறது உங்க கடமை. என்ன எனத்து ரெடி பண்ணி வச்சிருப்பேன்.
இது சும்மா போட்டு வேக வச்சா போதுமா?
வேக வேண்டிய கறி குழம்பு வை.
தேங்காய் எங்கே இருந்துச்சு?
எங்கே வர வழியில் விழுந்து கிடந்தது.
இப்போ நீங்கள் சிக்கனா
ஆமாம், ஓகே, நம்ம வேலை முடிஞ்சாச்சு. கழுவியாச்சு, மஞ்சள் பொடியும் போட்டு கலக்கி வச்சாச்சு.
கழுவிட்டீங்களா?
ஆ, கழுவியாச்சு. இந்தா ஓகே. இந்த நீனும் வெங்காயத்தை வெட்டிட்டியா?
நானும் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணியாச்சு.
ம் ம் சரி.
இதை வந்து பாதி இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த கிரேவிக்கு வந்து கொஞ்சம் சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த ஃப்ரை கொஞ்சம் எடுத்துக்கிறதுல வேணா.
இதில் இனி எல்லாம் பிரிக்கணும்.
ம் ஆமாம், அப்புறம்
ம் ஃப்ரைக்கு கொஞ்சம், நாளைக்கு கொஞ்சம்.
அம்மா எடு.
நீ
நாம இன்னொரு பத்து நாள் தான், பத்து நாள் வரைக்கும், இன்னொரு பத்து நாள் தான் இருக்குது.
ம் ம்
பத்து நாள் வரைக்கும் எல்லாம் வேணுங்கிற சிக்கனும் மீனும் வேணுங்கிற போட்டு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை.
நீ டெய்லியும் நீ டெய்லியும் எங்கள் வீட்டில் மீன் முட்டை முட்டை வந்து வெஜிடேரியன்.
ஆமாம்,
நம்ம இனிமேல் நம்ம முட்டை சாப்பிட்டுக்கலாங்க.
முட்டை சாப்பிட்டுக்கலாம்.
எங்கள் முட்டை வந்து விரதம் டைம்ல எல்லாம் நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். பங்குனி மாதம் நம்ம ஊரில் மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து பங்குனி மாதம் வந்து விரதம் இருப்பாங்க. அப்போல்லாம் வந்து நாங்கள் எங்கள் ஊரில் இது வரைக்கும் நம்ம சாப்பிட்டது இல்லைல்ல முட்டையெல்லாம்.
ம், முட்டையெல்லாம் சாப்பிட்டதில்ல.
இப்போ எல்லாம் என்னங்கிறாங்க, முட்டையெல்லாம் வெஜிடேரியன் சாப்பிட்லாம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பங்குனி மாதத்துலேருந்து
இருங்க, நான் உள்ளே வரேன், இருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பங்குனி மாதத்துலேருந்து பதவி ஏற்கிறதுங்க. ரெண்டு ஆள் ரிட்டையர்ட் ஆகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவரோட மாமனார் மாமியார் தான் வந்து அது ரிட்டையர்ட் ஆகுறாங்க.
எங்கள் மாமனார் மாமியார் உங்களுக்கு என்ன ஆகுது அப்படி வாங்க.
ஆமாம் ஆமாம், எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும். ஆமாம், அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை வந்து பதவி ஏற்கணும். அது
இல்லை, நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக புரட்டாசி மட்டும்தான் பிடிச்சிட்டு இருந்தோம். சனிக்கிழமை மட்டும்தான் பிடிப்போம். அதுவும் அந்த ஒரே வருஷம்தான், அந்த புரட்டாசி மாதம் மட்டும்தான். எல்லா சனிக்கிழமை மச்சான் மட்டும் சாப்பிட மாட்டாங்க, நானும் நிதிக்குட்டி பசங்க எல்லாம் சாப்பிட்டுக்குவோம். எங்கள் ஊரில் வந்து இவங்க தாத்தா பாட்டி பாட்டையங்காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா தை பூசமும் பங்குனி உத்திரம்.
இப்போ எங்கள் ஊர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் மட்டும் இல்லைங்க, பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம் மொத்தமே பழனி நான் கொங்கு மண்டலத்தில் இருக்கனால கொங்கு மண்டலத்தில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஆள்னாலும் விரதம் இருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஆள் இருக்கிறதும் இருக்கு, வீட்டில் கம்ப்ளீட் எல்லாரும் பேரும் இருக்கிறதும் இருப்பாங்க. நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை பிடிக்கிறவங்க வந்து பங்குனி மாதம் வந்து அந்த ஒரு மாதம் மட்டும் விரதம் எடுக்கிறது இருப்பாங்க. எங்கள் அண்ணி பார்த்தீங்கன்னா அப்படிதான் ஒன்று திங்கக்கிழமை முடிப்பாங்க, பங்குனி மட்டும்தான் இது பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை முடிச்சா தை மாதம் பங்குனி மாதம், அதாவது தைப்பூச காவடி வர்றதுனால பழனிக்கு, அதே மாதிரி பங்குனி உத்தரக்காவடி வர்றதுனால ரெண்டு மாதம் பிடிப்பாங்க எங்கள் வீட்டில்.
ஆனால் எங்கள் அம்மாலாம் வந்து புரட்டாசி பங்குனி இது ரெண்டும் தான் பிடிப்பாங்க. புரட்டாசி வந்து சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு, பங்குனி வந்து திங்கக்கிழமை வந்து எங்கள் ஊர் சைட்லாம் அப்படித்தான். தை பங்குனின்னு வந்து பெரும்பாலும் ரேராக தான் பிடிப்பாங்க. எங்கள் அம்மா ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி வந்து அவ்வளோ அதிகமாக பிடிக்க மாட்டாங்க. பங்குனி வந்து கிட்டத்தட்ட கம்பல்சரி எல்லாருமே பிடிப்பாங்க. ஆனால் இவங்க ஊரில் வந்து தை மா தை பூசமும் பங்குனி உத்திரமும் வந்து அந்த ரெண்டு மாதமே சாப்பிட மாட்டாங்க, நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம. அதுவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தை பூசத்தன்னைக்கு தான் விரதம் இருந்து சாமி கும்பிடணும். அதே மாதிரி பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் விரதம் இருந்து சாமி கும்பிடணும். அதுதான் நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு கஷ்டம்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நான் கேட்டேன், ஆமாம் விரதம் இருக்கலாம் இருந்தால் என்ன ஒன்று அப்படின்னு. நான் எல்லாம் இருக்கல, நம்ம இஷ்டம் தானே அது, நீங்கள் இருந்துக்கா நாங்கள் இருக்க முடியுமான்னு கேட்டதுக்கு எங்கள் அம்மா அதெல்லாம் பிரச்சனை இல்லை, உங்கள் இஷ்டம் தான், இருந்தால் இருங்க இல்லாட்டி போங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் அப்பா வந்து அப்பா ஒரு சின்ன ஒரு பிட்டு போட்டார். என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பத்தா காலத்தில் வந்து எங்கள் அப்பா தாத்தா வந்து அப்பாரையும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ அம்மா
இல்லை இது இல்லை இருங்க, இது வந்து ரொம்ப காலங்காலமாக வந்துக்கிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தலைமுறையாக வந்து இவங்க தங் தையும் பங்குனியும் வந்து பிடிச்சிட்டு வராங்க.
அதே மாதிரி கரெக்டாக எங்கள் இதில் தான் இவங்க இதில் வந்து புள்ளையே கிடையாதுங்க, எல்லாமே பசங்க தான். அதனால அப்படியே அதை கண்டினியூ பண்ணிகிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்கள் அத்தை வந்து அவங்க மாமியார் காலத்தில் அவங்க கும்பிட்றப்ப இவங்களும் சேர்ந்து கும்பிட்டுக்குவாங்க. அவங்க வந்து ரொம்ப வயசாகிற வரைக்கும் கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாமே ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறதுனால தெரிவிக்காது. இப்போ நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் நம்ம தள்ளி நின்னுக்கலாம், அவங்க வந்து கும்பிட்டுக்குவாங்க. இப்போ வந்து நாங்கள் ஐயோ இப்போ இன்னும் கொஞ்ச நாளைக்கு அத்தையும் மாமாவும் பிடிச்சாங்க அப்படின்னா கூட நம்மளும் கொஞ்சம் வயசாகிக்கும், அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். அவங்க இப்போவே எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லி எல்லா விரதத்தையும் விட்டுட்டாங்க. இப்போ இடைக்கு மாமாவுக்கு உடம்பு சரியில்லை நான் சொல்லியிருப்பேன். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா மாமானால கரெக்டாக அந்த திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை இதெல்லாம் வந்து குளிச்சுட்டு எல்லாம் சாப்பிட முடியறது இல்லை. அதனால மாமாவும் விட்டுட்டாங்க. அத்தை வந்து அதுக்கு முன்னாடியிலிருந்தே அத்தை கொஞ்சம் அலர்ஜி ப்ராப்ளம், அதனால அவங்களும் விட்டுட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தை மாதமே பார்த்தீங்கன்னா தை மாதத்துலேருந்தே நாங்கள் வந்து விரதம் கண்டினியூ இப்படியே பண்ண வேண்டியதுங்க. ஆனால் வந்து இப்போ நாங்கள் முதல்ல உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்போம், நாங்கள் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாது, விளக்கு பற்றக்கூடாதுன்னா அந்த ஒரு காரணத்துக்காக தைப்பூசம் கும்பிட முடியாது. மொத மொதல் விரதம் இருந்து தைப்பூசம் கும்பிட முடியாது கோயில் அப்படிங்கிறதுக்காக கம்பல் பண்ணி எங்கள் அப்பா அம்மாவே இந்த ஒரு தை மாதம் மட்டும் நீங்கள் விரதம் கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஆனால் அவங்களும் சாமி போட முடியாது, இருந்தாலும் சாமி போட வேண்டாம், சும்மா விளக்கு மட்டும் பற்ற வச்சு நீங்கள் ப இது படையல் போட்டு நீங்கள் இது இலையெல்லாம் போட்டு சாப்பிட்டுக்குங்க, குளிச்சுட்டு சாப்பிட்டுக்குங்க.
இல்லை அதுவுமே நானும்
அப்புறம் சரி இந்த ஒரு தை மாதம் மட்டும் இது பண்ணிக்கிறேன்ட்டாங்க. அப்புறம் பங்குனிலேருந்து நாங்கள் கண்டினியூ பண்ணோம். ஏன்னா பங்குனி ஒன்றாம் தேதியிலேருந்து எங்களுக்கு அந்த இது முடிஞ்சுங்க, ஆறு மாதம் முடிஞ்சிரு.
இனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான், அதுக்கு மேலே.
ஆமாம், அவ்வளோதான் இருக்குதுங்க. அப்புறம் பங்குனி உத்தரத்துக்கு நாங்கள் சாமி கும்பிடலான்னு வச்சுக்கோங்க
அதனால சரின்ட்டு நாங்கள் வந்து பங்கு தொடங்குறதே தொடங்குறோம். ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம அந்த அடப்புலேருந்து தொடங்க வேண்டாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்து பங்குனி வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
அப்படின்னு சொல்லியிருக்குங்க.
அதுவுமே வந்து இப்போ எங்கள் வீட்டு அக்கா வந்து ஒரே பொண்ணு தான். நாங்கள் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணியிருக்கோம். நான் வந்து இது வரைக்கும் வீடியோ நான் சொல்லியிருக்க மாட்டேன். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பொண்ணு தான், இவங்க வீட்டில் ரெண்டு பேரும் பசங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து அக்காவுக்கும் அங்கே மச்சானுக்கும் கல்யாணம் ஆச்சு. அதுக்கப்புறமேல எங்களை வந்து நாங்கள் லவ் மேரேஜ், அதனால எங்கள் ரெண்டு பேரும் அப்படி அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி ஒரே வீட்டில் தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம். அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பொண்ணு, எங்களுக்கு ரெண்டு பையன். அதனால இப்போ வந்து பெரியவங்க தான் வந்து இந்த மாதிரி விரதம் எல்லாம் வந்து கரெக்டாக எடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ அக்கா வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அக்கா காலத்துக்கு அப்புறம் பாப்பா வந்து வேற வீட்டுக்கு கல்யாணம் பண்ணையில
அப்போ அக்கா எடுக்கிறனாலும் அண்ணன் எடுக்கணுங்க, எங்கள் அண்ணன் தான் எடுக்கணும் முறையா.
அந்த அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும், ஏன்னா அவங்க தான் மூத்தவங்க.
ஆமாம், ஆனால் அண்ணா பார்த்தீங்கன்னா
ஆனா அது வந்து நின்றோம். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இவங்க காலத்துக்கு அப்புறம் அது வந்து தொடர்ச்சியா வருமாங்கிறது எங்களுக்கும் சந்தேகம் தான். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் அந்த டைம் பத்த பிள்ளைகளுக்கெல்லாம் சொன்னோம்னா அதெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படிம்பாங்க. இருந்தாலும் இப்ப நாங்களாம் வந்து எங்களுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்க. நாம வந்து சரி மாமியா அத்தையெல்லாம் வந்து கும்பிட்டாங்க, அதே மாதிரி நாமளும் வந்து கும்பிடலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி இப்ப எங்க வீட்டுக்கு அடுத்த மருமக வந்தாலும் ஐயோ இல்லை அத்தையெல்லாம் கும்பிட்டாங்க நாங்களும் கும்பிடலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனா சரி அக்கா வந்து அவங்க தொடங்கினாங்கன்னா பாப்பா வேற வீட்டுக்கு போகையில அவளுக்கு அப்படியே நின்றோம்.
நின்று போயிரு.
அதனால சரி நம்மளும் வந்து நான் கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேருமே வந்து சரி நாங்கள் வந்து தை மாதம் பங்குனி மாதம் விரதம் வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
இப்போ இதே பார்த்தீங்கன்னாலுமே அண்ணன் வீட்டில் எப்படி இந்த அவங்க தலைமுறைக்கு நாள் எடுக்கணும்னு பார்த்தா அண்ணன் வந்து இதில் எப்பவுமே வந்து இந்த மாதிரி இது வரும். கோயில் கூப்பிட்டா வருவார், கோயிலுக்கு எங்கே வேணாலும் கூப்பிட்டா வருவார், சாமி கூட நல்லா பண்ணுவார். ஆனால் இந்த மாதிரி விஷயத்தை மட்டும் அவருக்கு காது கொண்டு போகக்கூடாது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாட்ட வந்து நான் பிடிக்கிறேன் என்ன ஒன்று கேட்டேன். அதுக்கு வந்து முதல்லயே வந்து பாரம்பரியமாக பிடிச்சிட்டு வர்றது. நான் வீட்டில் வந்து ஆத்தா வந்து இப்படி சொன்னதுனால கண்ணு வந்து திடீர்னு கா கா
ஆமா, அதே நான் சொன்னேன். என்னாச்சுங்க, இதே மாதிரி தான் வந்து அவங்க இவங்க அப்பாவோட அம்மா கரெக்டாக கும்பிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு வருஷம் என்ன பண்ணிட்டாங்க, நான் வந்து இனி என்னால் முடியல, நான் இனிமேல் வந்து நான் விரதம்லாம் இருக்கல, சாமி கும்பிடல அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில். அப்படின்னு சொல்லி இனி இந்த மாதத்தோட விட்டுறலாம் அப்படின்னு சொன்ன உடனேயே அவங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இருந்திருந்த மாதிரி வந்து கண்ணு தெரியாமல் போயிடுச்சுங்களாம். அடுத்த நாளே வந்து கண்ணு தெரியலைங்களாம். அப்புறம் தான் தாத்தா இருந்துக்கிட்டு, நீ வந்து எதுக்கு இப்படி சொன்ன, நீ வந்து விரதம் இருக்க மாட்டேன்னு சொன்னங்காட்டி தான் உனக்கு வந்து இப்படி பண்ணுது, நீ மறுபடியும் சாமி கும்பிடு, இல்லை நான் வந்து தப்பா சொல்லிட்டேன், நான் வந்து கும்பிட்றேன் அப்படின்னு சொன்னங்காட்டி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வை வந்துருச்சுங்களாம். எங்க மாமனார் தான் அப்படின்னு
அப்படின்னாங்க. எனக்கு உண்மையா பொய்யானு தெரியல. ஆனால் ஒரு பிட்டை போட்டு ஓட்டி விட்டது. உடனே ரெண்டு மருமகனும் ஆஹா அப்படின்னா நாங்கள் வந்து விரதம் பிடிச்சிக்கிறோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இப்போ என்னையும் சேர்த்து பாருங்க சத்தியா கம்முன்னு இருக்க மாட்டாதான் பார்த்தீங்களா, நீங்கள் அப்பா மாமாவோட பதவி நீங்கள் ஏற்றுக்குங்க, அத்தையோட பதவி நான் ஏற்றுக்கிறேன், பாருங்க எப்படி போயிட்டு இருக்குது பாருங்க கதை.
இல்லைங்க. எங்க எங்க வீட்டுல வந்து நான் வந்து பெரும்பாலும் இந்த விரதம் இதெல்லாம் வந்து அதிகமா கிடையாது. ஃபர்ஸ்ட் நான் சின்ன பிள்ளையில இருந்தே எனக்கு வந்து விரதம் இதெல்லாம் வந்து பிடிக்காது, பிடிக்காதுன்னு இல்லை, நான் கண்டுக்க மாட்டேன். அப்பா மாதிரி வந்து நான் வந்து அதிகம் கண்டுக்க மாட்டேன். அம்மா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த விரதம் இதெல்லாம் இருப்பாங்க. ஆனா அக்கா வந்து அதே மாதிரி அம்மா மாதிரியே வந்து சின்னதுல இருந்தே அம்மாவோட வந்து விரதம்லாம் இருப்பாங்க. ஆனா எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா விரதம் இருக்கிற ஆளே இவங்க தாங்க. ஏன் இந்த நாங்கள் கல்யாணம் ஆன எங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆன புதுசுல பிரதோஷம்னா என்னன்னே தெரியாது. ஆனா இவங்க வந்து பிரதோஷத்துக்கு விரதமெல்லாம் இருப்பாங்க. ஆனா இவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் தெய்வம், என்னைய விடவே இவங்களுக்கு வந்து தெய்வ பக்தி அதிகம். நான் வந்து இந்த மாதிரி சென்டிமெண்டான வேலையெல்லாம் வந்து நான் வந்து கொஞ்சம் எனக்கு பயம். ஏன்னா நம்ம யாரைய பயந்தாலும் கடவுளை பயக்கணும் இல்லைங்களா? அதனால இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நான் கொஞ்சம் வந்து பயந்துக்குவேன். அல்லாம வந்து இந்த மாதிரி விரதம் இருக்கிறது, அந்த கோவிலுக்கு போறது, இதெல்லாம் வந்து என்னைய விட இவங்களுக்கு தாங்க அதிகம்.
ஆமாங்க, நாங்கள் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கலீங்க, இப்போ ரொம்ப லென்த் ஆயிடுச்சு. என்ன ஆச்சு இப்போ, என்ன ரெடி ஆச்சு? கெட்டி குழம்பு ரெடிங்க. பக்காவாக கெட்டி குழம்பு பாருங்க, நம்ம சக சக சகன்னு மின்னுது பாருங்க. அப்படியே கெட்டி குழம்பு ரெடி, சாப்பாடு ரெடி. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஐஸ் பிரியாணி ரெடி. ஐஸ் பிரியாணி நேற்று சாப்பாடு தானுங்க, பழைய சாப்பாடு தான் ஐஸ் பிரியாணின்னு. அடுத்தது என்னமோ வேலை நடக்கு, சட்டிப்புடி சட்டிப்புடிங்குது. என்ன ராசாத்தி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஃப்ரை.
சிக்கன் ஃப்ரைக்கா? ஓ, எல்லாம் கலக்கி வச்சு சிக்கன் ஃப்ரை.
நாங்கள் கூட சிக்கன் ஃப்ரை எல்லாம் சாப்பிட்ருவோங்க.
ஃப்ரை
இதான் சிக்கன் ஃப்ரைனுடைய தான் இவர் தானுங்க.
நாய்க்குட்டி வந்துருச்சு, வாசம் பிடிச்சிருக்கு.
பாத்தீங்களா, இதான் நாய்க்குட்டிங்களாமா. இந்த நாய்க்குட்டிக்கு சிக்கன் ஃப்ரை இல்லாத உள்ளுக்கு எதுவுமே போகாதுங்க.
சிக்கன் ஃப்ரை பிடிக்குமா பிடிக்காதா சாமி?
பிடிக்கும்.
என்னென்ன பிடிக்கும் சிக்கன்ல?
குழம்பு, கிரேவி, ஃப்ரை.
ஆ ஃப்ரை. ஆ
ஃப்ரை ஆமாங்க. இது பாருங்க, இந்த வலையெல்லாம் அன்னைக்கு அடித்ததுனால பிரச்சனை இல்லைங்க. அடிக்காத இருந்தால் இந்த ஃப்ரையும் இல்லாத போயிருக்கு பாவம்.
நேரம் என்ன ஆயிருக்கு?
அன்னைக்கு ஃபிஷ் ஃப்ரை போன மாதிரி சிக்கன் ஃப்ரையும் போயிருக்கு. எப்படியோ ஃப்ரை தப்பிச்சுக்கிச்சு.
சிக்கன் சாப்பிடுமா?
ஆமாம், ஓகேங்க, எல்லாம் ரெடி.
ஆமா, பூனை சிக்கன் சாப்பிடும்.
நாங்கள் ஃப்ரை ரெடி ஆனு சாப்பிட போகிறோம். வந்தீங்களால் சாப்பிட்லாம், வாங்க சாப்பிடலாம்.
நான் வந்து கிரேவி வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து எடுக்கலை. வேணுங்கிறவங்க ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். இந்த ஃப்ரை வந்து நம்ம எப்போவும் செய்கிற மாதிரியே தான், அதனால் அதே மெத்தடில் தான் செஞ்சுருக்கேன். ஃப்ரையுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் வாய்ஸ் வந்து கிளியராக இல்லை, அதனால் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். கிரேவி வேணால் மட்டும் ஷார்ட்ஸில் பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் திரும்பவும் வந்து மீட் பண்ணுறேன். Thank you.
Okay, பாய்ங்க.